தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். நினைவால் கூட மறக்க முடியாத ஒரு செய்தி, ஒரு தாயின் சபதம். ஒரு தாய் பிள்ளைக்காக எந்த நிலைக்கு வேணாலும் செல்வாள், உயிரை கூட பணயம் வைப்பாள் என்பதையெல்லாம் காப்பியங்களிலும் காவியங்களிலும் பாடல்களிலும் திரைப்படங்களிலும் வரலாறுகளிலும் இலக்கியங்களிலும் நாம் எல்லாம் நீக்கமற படித்திருப்போம். ஆனால் வாழும் காலத்தில் நாம் பார்த்திருக்க மாட்டோம். அப்படி ஒரு செய்தி தான் இன்னைக்கு நான் பதிவு செய்ய போகிற ஒரு செய்தி. இதில் அரசியல் கிடையாது, வரலாற்றில் நீக்கமற இடம்பெறக்கூடிய செய்திகள் இது கிடையாது. ஆனால் உணர்ச்சிகளின் தொகுப்பு. இப்படி ஒரு தாய் இருக்க முடியுமா? ஆனாலும் இதில் அரசியல் இருக்கிறது. அந்த அரசியலை சொல்வதற்காகத்தான் இந்த செய்தி. இந்த துணிச்சலை கேட்டு பாருங்கள், உங்களால் சத்தியமாக தூங்க முடியாது, நிச்சயமாக மறக்க முடியாது என்று நம்புகிறேன் தோழர்களே. ஒரு பெண், ஒரு தாய், அந்த அம்மா தன் குழந்தைக்காக எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் செல்வாள் என்றால் சிறையிலிருந்து தப்பி தன் குழந்தையை காப்பாற்றுவாள் என்று சிறைச்சாலைகளில் நாம் படித்திருப்போம். ஜான்சி ராணியை படித்திருப்போம், வீரமங்கை வேலுநாச்சியாரை படித்திருப்போம். ஜான்சி ராணி குழந்தைகளை குழந்தையை முதுகில் கட்டி கொண்டு போவதைப் போல நாம் படித்திருப்போம். நான் சொல்ல போற செய்தி வரலாற்றில் செய்திகளில் படித்தவர்கள் இதை தெரிந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நடந்த சம்பவம். ஆமாம் தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி நடத்திய காலகட்டம். இதில் எம்ஜிஆர் அவர்களின் பங்கு நீக்கமற இருக்கிறது. அதனால் தான் இதில் அரசியல் இருக்கிறது என்று சொல்லுகிறேன். ஒரு திருட்டு வழக்கில் ஒரு பெண்ணை கைது பண்ணி சென்னை மத்திய சிறையில் கொண்டு வந்து காவல்துறையினர் ஒப்படைக்கின்றனர். அந்த பெண்ணுக்கு நீதியில் நீதித்துறையிலிருந்து ஆறு மாதம் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மாதம் தண்டனை கொடுக்கப்பட்ட பெண் கைதிகளை வேலூர் சிறைச்சாலையில் அடைப்பார்கள். எதற்காக வேலூர் சிறைச்சாலை? வேலூர் சிறைச்சாலை தான் பெண்கள் மட்டுமே, பெண்கள் பெண் காவலர்களால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு பெண் சிறைச்சாலை இருக்கிறது.
இது இந்தியாவில் முதல் சிறைச்சாலை, தமிழ்நாட்டில் முதல் பெண் சிறைச்சாலை என்று அறியப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு பெண்களுக்காக மட்டுமே கட்டப்பட்டது. இன்றைக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலு வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட வேலூர் சிறைக்கு அந்த பெண்ணை மாற்றப் போகிறார்கள். இது ஒரு சின்ன குறிப்பு தான். அந்த வேலூர் சிறைச்சாலையில் தான் இந்தியாவின் மிகப்பெரிய தலைவர்களும் சமீபத்தில் இரண்டு ஆண்டுகள் நாம் வாழும் காலத்தில் இருக்கக்கூடிய தலைவர் வைகோ அவர்கள் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் அதில் இருந்தார்கள். நீண்ட ஆண்டு ஒரு அரசியல் தலைவர் இருந்து அந்த சிறைச்சாலைக்கு சென்னை மத்திய சிறையிலிருந்து ஒரு பெண்ணை அனுப்பப் போகிறார்கள். ஒரு மாதத்திற்கு மேலே தண்டனை பெற்ற கைதியாக இருந்தால் அந்த பெண்களை வந்து நேரடியாக வேலூர் சிறைச்சாலைக்கு அனுப்புறது சிறை விதிகளாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறை விதிகளில் ஒன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழுல தான் சென்னை செயல் கட்டுறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட் செயல் வந்து கட்டுறாங்க. அது உள்ளே போடுறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் கிடையாது. ஆகையினால் அங்கே கொண்டு போகிறாங்க. சரி, இப்போ செய்திக்கு வரலாம். ஒரு பெண்ணை அவர்கள் வந்து கூட்டிகிட்டு போய் ஜெயிலுக்குள்ளே வச்சா அந்த பெண் தப்ப முடியுமா? முடியும் என்கிறார். இதை எழுதியவர், இதை சொன்னவர், இதை பதிவு செய்தவர் ஜி ராமச்சந்திரன் என்கின்ற சிறை அதிகாரி பதிவு செய்திருக்கிறார். என்னால் மறக்க முடியாத சம்பவம் என்று. ஆமாம் தோழர்களே, அந்த பெண்ணை கொண்டு போய் சிறையில் ஒப்படைத்து விட்டார்கள். அன்றைய நாள் மாலை பொழுது மணி நான்கு இருக்கும். அவர் எழுதுகிறார், அவர் எழுதுறதை நான் சொல்றேன். நாலு மணிக்கு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பெண் ஆறு மணிக்கு காணவில்லை. ஆறு ஆறரை மணிக்கு சிறை ஒட்டுமொத்த அதிகாரிகள் எல்லாம் பதறி போய் தேடுகின்றனர், இது எப்படி சாத்தியம் என்று. ஏனென்றால் அன்னைக்கு வந்து சாயங்காலம் பெண்களுக்காக என்ன செய்வாங்களா, சென்னையில் வந்து தூர்தர்ஷன்ல படம் ஓடுமா. அந்த தூர்தர்ஷன்ல படம் ஓடக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது காவலருக்கு இருந்தக்கூடிய பெண் காவலர் வந்து திறந்து விடுற ஆள் வர போக இருக்கிற திறந்து விடும் போது அதை மாற்றி மாற்றி இருக்கும்போது அந்த அம்மா வந்து ஒரு லைட்டாக கதவை திறந்து கொஞ்சம் அசந்து உட்காந்துட்டாங்க. இந்த வாய்ப்புக்காக காத்திருந்த ஒரு பெண் அந்த கதவு வழியாக தனியாக வெளியேறுகிறாள். ஒரு முந்நூறு அடி தூரத்தில் வந்து ஒரு காவலர் நிற்கிறார். அதுக்கு மாற்று பாதை வழியாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், அந்த இடைப்பட்ட பிரிவுல இருந்து தனி இன்னொரு காம்பவுண்டுக்கு காரருக்கு ஒரு பைப்பு இருந்திருக்கு. அந்த பைப்பு வழி அந்த பெண் ஏறுகிறான். ஏறி போய் உச்சிக்கு போகிறான். உச்சிக்கு போகிற நேரத்தில் வந்து பாரா காவலர்கள் இருக்கிறாங்க பாருங்க. அந்த பாரா காவலர்களோட டியூட்டி டைம் முடிகிற வரைக்கும் அந்த பெண் வெயிட் பண்ணி எட்டு மணிக்கு முடியுது, அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுறாங்க. அந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த பெண் நோட்டம் விடுறாங்க. அப்போது இந்த கட்டடத்திலிருந்து இன்னொரு கட்டடம் வந்து ஒரு தனியாக இருக்கிறது. அதுக்கு மேலே போகணும். அதில் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு அங்கிட்டு ஒரு சுவர் இருக்குது. அந்த சுவருக்கு அங்கிட்டு தான் வெளியே போகக்கூடிய இதுதான் சிறையின் அமைப்பு. ஆனால் அந்த சிறையின் கட்டடத்தின் உயரம் இருபதிலிருந்து இருபத்தைந்து அடி உயரம். மிகப்பெரிய சுவர் அது வந்து அதை தாண்டறதுக்கு அவ முயற்சி பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து என்ன நடக்குன்னு தெரியாது. நாலு மணிக்கு தான் ஜெயிலுக்குள்ளே வராப்புல. அது உள்ள அமைப்பு என்னன்னே தெரியாது. அது வெளியே போகணும். அது ஏன் வெளியே போகணும்னா, இந்த திருட்டு வழக்கில் கொண்டு வந்த இந்த பெண்ணுக்கு ஒரு ஒரு வயசுல குழந்தை இருக்கு. அந்த குழந்தையை வந்து இவங்க வந்து என்ன பேசிக்கிறாங்கன்னா, நாளைக்கு இந்த பொம்பளை வந்து வேலூர் சிறைக்கு அனுப்பணும்னு சொல்லும்போது தன்ட்ட தான் புள்ள என்ன செய்யும், நம்மளை வேலூர் ஜெயிலுக்குள்ளே கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி ஒரு திருட்டு வழக்கில் ஜெய்பீம் படம் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி கொண்டு வந்த ஒரு வழக்கு. அப்ராணியம் கேட்க நாதியற்றவர்கள் நிலை. இதுகளோட தொகுப்பு தான் அந்த ஜெய்பீம் படம். மனித மனித வரலாற்றில் வந்து ஒரு மாற்றத்தை, tamilnadu அரசியல் வரலாற்றிலையும் ஒரு மாற்றத்தை கொடுத்த ஒரு திரைப்படம். அந்த சம்பவத்தை போலேயே இங்கே நடந்திருக்கு. ரோட்டில் படந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கொண்டு போய் நேராக உள்ளே விட்டுருந்தாங்க. சரி, இப்போ இப்போ ஏன் இந்த பெண் அங்கே போனாப்புல அப்படின்னு கேட்டால், அந்த குழந்தையை இவ வேலூர் ஜெயிலுக்கு போய் ஆறு மாத தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா தன்னுடைய குழந்தை என்ன ஆகும்? அதன் கண்கள் பறிக்கப்பட்டு பிச்சை எடுக்க வைக்கப்படுமா? கை கால்கள் முறிக்க வைக்கப்படுமா? கை கால்கள் உடைக்கப்படுமா? நான் கடவுள் படத்தில் திருமகள் இயக்குனர் பாலா அவர்களின் பதிவினைப் போல இப்படியெல்லாம் கொடூரம் நடப்பதற்கு சாத்தியம் இருக்கிறதே சொல்லி அந்த தாய் கலங்குகிறாள். அவளால் இருக்க முடியல. இப்போ தன்னோட பிள்ளையோட நிலை என்னாகும்? அப்போ சேத்துப்பட்டு ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய தன் குழந்தை ரயில்வே தண்டவாளம் வரைக்கும் போய் ஒருவேளை ரயிலில் அடிபட்டால், இதெல்லாம் நம்ம சொல்லலை, அந்த அம்மா பேசுது. நான் என்ன செய்ய முடியும், என்னால் உள்ள ஜெயிலுக்குள்ளே இருக்க முடியல, எப்படியாவது என் குழந்தையை நான் தூக்கி வந்து விட வேண்டும், அதுதான் பிரச்சனை, என் குழந்தையோட போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிற ஒரு நினப்பில் தான் அது வந்து போகுது. இப்போ அந்த பெண் யார் அப்படி என்று கேட்டால் அது வந்து ஒரு சின்ன ஒரு துன்பியல் சம்பவமாக அது இருக்கிறது. வழக்கம் போல் ஒரு கிருஷ்ணகிரியை அடுத்த ஒரு மலைஜாதி பெண், அந்த பெண்ணை ஒருவன் திருமணம் செய்வதற்காக காதலித்து திருமணம் செய்கிறான். சினிமாக்களில் பார்க்குற மாதிரி ஏமாத்துறான், சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்துடுறான், விபச்சாரத்துக்கு தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணுறான், அது சம்மதிக்கலை. இதற்கிடையில் இவர்கள் இரண்டு பேருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அதுக்கு பிறகு அவன் திருப்பியும் விபச்சாரத்துக்கு தள்ளும்போது இவர்கள் எதிர்த்து பேசுகிற கட்டத்தில் மறுநாள் இருந்து அந்த கணவன் கைவிட்டு போய்விட்டான். இது திரைப்படங்களில் பார்க்கக்கூடிய காட்சிகளைப் போலத்தான் இதுவும் இருக்கிறது. அப்படித்தான், வேற வழி இல்லை, நாதி இல்லை, ஊரை விட்டு வந்தாச்சு, பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
இப்போ ஒரு நாள் நைட்டு போலீஸ் வந்து சாயங்காலம் கூப்பிடுது, இங்கே வாமான்னு சொல்லி ஒரு திருட்டு கேஸ் போட்டு அதை கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. இதுதான் அந்த கேஸ். அந்த நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வழக்கில் சேர்க்கும்போது ஆறு மாதம் தண்டனை கொடுத்து அனுப்பிடுறாங்க. இதை போலீஸ் ஸ்டேஷனில் என் பிள்ளைய தூக்கிட்டு வந்துடுறேன், என் பிள்ளைய தூக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லுது. அவங்க கேட்கல. இதுக்கு என்ன நடக்குன்னே தெரியலை இந்த பெண்ணுக்கு. மலைஜாதி பெண்ணு இல்லையா, மலைவாசியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, கிருஷ்ணகிரி தான் நினைக்கிறேன், அப்படித்தான் பதிவு. இந்த நிலையில் தான் அந்த பெண் முடிவெடுக்கிறாப்புல, தன் குழந்தையை நாம் மீட்டு வந்துவிட வேண்டும் என்பதற்காக அவர் போகிறார். அந்த இடத்துல வந்து ஒரு ஆறு அடி பனிரெண்டு அடியில் வந்து நீளம், இருபது அடி உயரம், அதை தாண்டின கட்டடம் இருக்குது. இது என்ன செய்யறதுன்னா, அந்த பெண்ணுங்க பார்த்து இந்த மாடியிலிருந்து அந்த மாடிக்கு தாண்டணும். அப்போது காவலர்கள் கண்ணில் படாமல் வேற அவங்க போகணும். அப்போ அந்த பைப்புல ஏறி அதுக்கு இடையில ஒரு மரம் இருந்திருக்குது. அந்த மரத்தோட கிளை வந்து கொஞ்சம் பக்கத்தில் வருதுன்னா அது வந்து பன்னிரெண்டுலேருந்து பதினெட்டு அடி நீளத்தில் அதில் பறந்து சினிமாவில் போகிற மாதிரி காட்சி எடுக்கிற மாதிரி போகணும். அப்போ இந்த பெண் காவல்துறை எல்லாம் மீறி, காவல்களை மீறி எல்லாம் சரியான பிறகு, அதற்கான நேரத்திற்கு பிறகு இந்த பெண் பின்னால் போய் காற்றில் பறந்து போய் அந்த மரத்தோட கிளையை பிடிக்கிறார். அப்போ அந்த கிளை முறியுது. அப்போ அப்படியே அதிலிருந்து பறந்து போய் இன்னொரு கிளையை பிடிச்சி அந்த கட்டடத்தில் போய் அந்த மரத்து மேலே நிற்கிறாப்லையா. மரத்து மேலே நின்று போலீஸ் அந்த மரம் ஒடிவு சத்தத்தை கேட்டு எல்லாம் பார்க்கும்போது பார்த்தா காற்றுக்கு விழுந்திருக்கலாம்ங்கிற முடிவில் மரத்தோட ஒட்டி நிற்கிது. அதுக்கு பிறகு அந்த கட்டடத்துக்குள்ளே உள்ள குதிக்கு, கட்டடத்துக்குள்ளே குதிச்சு உள்ளே தேடி போய் அந்த காம்பவுண்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாப்புல. அதற்கு பிறகு இந்நேரம்லாம் அந்த இடத்துல வந்து போலீஸ் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெண்ணை காணும்னு சொல்லி இவங்கெல்லாம் தேடுறாங்கன்னா, ஏன்னா இது வந்து செப்பரேட் கட்டடத்துக்குள்ளே வந்து அவங்க கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஒரு பெண் இருபது அடி சுவரை தாண்ட முடியுமா? அதுக்கு பிறகு பன்னிரெண்டு பதினஞ்சு அடி நீளத்திலிருந்து அதுக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய கம் கற்பனைக்கு எட்டாத ஒரு அவங்க அந்த நிலைக்குள்ள போகவே கிடையாது, சாத்தியமே இல்லைன்னு முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பெண் என்ன செய்யுதுன்னா, அங்கேருந்து உள்ளே போயிட்டு இந்த பாரா காவல் நிலையெல்லாம் தேடிட்டு இருக்கிற நேரத்தில், பதட்டப்பட்டு தேடிட்டு இருக்கிற நேரத்தில் மீண்டும் ஒரு கம்பை பிடித்து ஏறி காம்பவுண்டு சுவரை ஏறி அதில் கம்பி பீங்கான்கள் பொருத்தப்பட்டிருக்கும். அத்தனையும் தாண்டி பார்த்தா வெளியில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டி. யார் நீங்கள் சென்னை சிறைச்சாலை வந்து பழைய சிறைச்சாலை பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிராக இருக்கும். அந்த அந்த பாலத்திலேருந்து பார்க்கும்போது கீழே இருக்கும். அதில் அந்த ரயில்வே அந்த சிறைச்சாலை காம்பவுண்ட்லேருந்து பின்பக்கம் இருக்கக்கூடிய கூவ மாத்திர அவ்வளோ உயரத்துலேருந்து கீழே குதிக்கிறான். குதிச்சு முள்ளு செடிகள் எல்லாம் தாண்டி சாக்கடை எல்லாம் தாண்டி தலைவிரி கோலமாக சேத்துப்பட்டு ரயில்வே நிலையத்தை நோக்கி ஓடுகிறான். அங்க இன்னொரு பிச்சைக்காரரின் அரவணைப்பில் தன்னுடைய குழந்தையை பார்க்கிறாள் அந்த தாய்.
அள்ளி அரவணைத்து தன் குழந்தையை தூக்கி கொண்டு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடையில் போய் டீ வாங்கி கொடுத்து பன்னு கொடுத்து, ஏன்னா அந்த வழக்கமான தெரிஞ்ச டீ கடை தான், கொடுத்துட்டு அப்படியே அதே கோலத்தோடு இரவு பத்து மணிக்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வருகிறாள் நடந்தே. அப்போது அந்த காவல்காரர் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த போலீஸ் வந்து உள்ளே விட மாட்டேங்கிற, போமா அங்கிட்ட இங்கிட்டலாம் உள்ள வரக்கூடாது, போ போங்கிறார். இல்லை நான் உள்ளே போகணுங்கிறது. அப்போ அவர் லூசுன்னு நினச்சிக்கிட்டார், பிச்சைக்காரர் தானே, லூசுன்னு நினச்சிக்கிட்டார். அப்போ திருப்பி போய் சொல்லும்போது, இல்லை நான் உள்ளே தான் போகணும், நான் ஜெயிலுக்குள்ளே இருந்தால் நான் வந்தேன், என் பிள்ளைய தூக்கிட்டு போக வந்தேன்ன உடனே இந்த சிறை வா காவலருக்கு அப்போத்தான் புரியுது, உள்ள பெரிய கலவரம் நடக்கலையா. அதை பார்த்துக்கிட்டு உள்ளே ஓடி போய் தகவலை கொடுக்குறாரு. தகவலை கொடுத்து எல்லா சிறை அதிகாரிகள் அத்தனை பேர் ஓடி வந்து பார்க்கும்போது இந்த பெண்ணு வந்து அங்கே நிற்கி, யாருன்னா ஒரு கை குழந்தையோட வந்து மனுநீதி சோழன்ட்ட நீதியை கேட்டதைப் போல காப்பியங்களிலும் இலக்கியங்களும் எவ்வளவோ உணர்ச்சிகரமான செய்திகளை படித்தது போல் அப்படியே திகைச்சு போயிட்டேன். இப்போ சிறை அதிகாரி அதை பார்த்துட்டு அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ராமச்சந்திரன் எழுதுகிறார், அவர் வந்து பார்க்குறாரு, அந்த பெண் அப்படியே நிற்கிறார். பரட்ட தலை, எண்ணெய் இல்லாத தலை, கிழிஞ்ச சேலை, உடம்பெல்லாம் ரத்தம், கையில் ஒரு குழந்தை. ஐயா, நான் தான் இந்த சிறையை விட்டு நான் வெளியே போனேன். ஏன் போனா? என் பிள்ளையை தூக்குறதுக்கு போனேன். நாளைக்கு நீங்கள் வேலூர் ஜெயிலுக்கு அனுப்பிட்டீங்கன்னா என் பிள்ளையை யாராவது கொன்னுட்டா, இல்லை ரயிலில் அடிபட்டுட்டா, கை கால்களை உடைத்து பிச்சை எடுக்க வைத்து விட்டால், கண்ணை பிடுங்கி விட்டால் என்ன செய்வது? இதுதான் அதுக்குண்டான கேள்வி. வாமா நீ எப்படிமா தப்பிச்சேன்னு சொல்லி இவங்க போய் கேட்டால் அந்த பெண் இப்படித்தான் தப்பிச்சேன்னு சொன்னால் அந்த பாதையை காட்டுது, அதுக்கு ஏறின தடங்கள் இருக்குது, பைப்பு ஏறினதை காட்டுது, அந்த பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங் தாவுது, அங்கேருந்து ஒரு மரத்து மேலே தாவுது, அங்கே குதிக்கி திருப்பி சுவர் ஏறுது, அங்கேருந்து கூவம் நதிக்கு குதிக்குது, அப்படி போகுது. இவங்களுக்கு ஒன்றுமே நினச்சி பார்க்க முடியல. இதை எப்படி சாத்தியம், இது இது நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு நினச்சி பார்க்க முடியல, நம்பாமலும் இருக்க முடியவில்லை. மீண்டும் அதிகாரிகள் அத்தனை பேரும் கூடுகிறார்கள். இதை என்ன செய்வது, யாரிடம் சொல்லுவது இப்படிப்பட்ட சம்பவங்களை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் சட்டம் கடமையை செய்யட்டும் சொல்றதுக்கும், இல்லை ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுறதுக்காக எந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறாள் அப்படிங்கிறது பிரமிப்பிலிருந்து வெளியே வராமல் சொல்லி அதை முறையாக சட்டத்துறை அமைச்சருக்கும் தகவல் கொடுக்கிறார்கள், மேலதிகாரிகளுக்கும் தகவல் கொடுக்கிறார்கள். அவர்களும் அதிர்ந்து போகிறார்கள். இப்படி சாத்தியமா, இது நடக்குமா? ஆனால் நடந்து முடிந்து விட்டது. என்ன செய்வது என்று சொன்ன உடனே துறை அமைச்சர் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரிடம் இந்த தகவலை கொண்டு போய் சேர்க்கிறார். எம்ஜிஆர் பிரமித்து போயிடுறார். அது ஏற்கனவே தாய்ப்பாசம், தாய்க்கு பின் பாசம், தாய் மேலே வந்து மிகவும் பற்றுதலோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இந்த செய்தியை கேட்ட உடனே உருக்கிறார். ஒரு தன் குழந்தைக்காக ஒரு தாய் இவ்வளவு பெரிய ஒரு கடுமையான ஒரு காரியத்தை செய்ய முடியுமா? ஆனால் செஞ்சிருக்காங்க. அப்போ இதுக்கு காரணம் என்ன? தாய் பாசத்தை தாண்டி என்ன இருக்க முடியும்? இது பிள்ளை பாசத்தை தாண்டி என்ன இருக்க முடியும்? அதுக்கு நான் ஏதாவது செய்யலாமா? விடுதலை செய்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா? அந்த தாயும் சேயும் வாழ்வதற்கு என்று கேட்கிறார். இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் அதை செய்வதற்கு ஆவண செய்யுங்கள் என்று சொல்கிறார். உடனடியாக சட்டத்துறை அத்தனை பேரும் எல்லாம் பரிமளிச்சு பார்க்குறாங்க. வாய்ப்பு இருக்கிறத முதலமைச்சர்கிட்ட சொல்லுகிறாங்க. தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தாயையும் பிள்ளையையும் விடுதலை செய்கிறார் எம்ஜிஆர். அதிகாரம் யார் கையில்? எளிய மக்களின் கண்ணீரை, எளிய மக்களின் கவலையை, துன்பத்தை தீர்ப்பதற்காக அவர் எடுத்த முடிவு வரலாற்றின் பொன்னேடுகளில் பறிக்கக்கூடிய பொன்மலர் தலைவன் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அப்படித்தான் நடந்தது தோழர்களே. படித்து பார்த்துவிட்டு என்னால் நம்பாமல் இருக்கவே முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு செய்தி இது எனக்கு பட்டது. எங்கெங்கேயோ என் நினைவுகளை கொண்டு சென்றது. மனம் பதை பதைத்தது. ஒரு தாய் இப்படி இருக்க முடியுமா? நடந்திருக்கிறதே கண்ணிற்கு முன்னால் நான் வாழும் காலத்தில். அந்த செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது அடுத்த தலைமுறைக்கும் ஏதோ ஒரு நான்கு பேருக்கு போகக்கூடிய இந்த செய்தி ஒரு தாயின் பாசப்போ. ஏன்னா தாய்மை இல்லாமல் இந்த உலகம் இல்லை, வாய்ப்பு கிடையாது. எங்கள் வீட்டில் ஒரு பூனைக்குட்டியின் பாசத்தை நான் கண்டேன். இதை போலத்தான் ஒரு பூனைக்குட்டி தன் குட்டியை வளர்ப்பதற்காக அது மழையிலும் வெயிலிலும் இன்னொரு இடங்களில் வைத்து பாதுகாப்பது நினைக்கும் போது, இந்த கட்டுரையை நான் படித்து முடித்த பின்பு என் வீட்டில் ஒரு பூனைக்குட்டி நடந்ததற்கும் அதோட காட்சியை நாம் பார்ப்பதற்கும் இரண்டையும் மேட்ச் பண்ணி நான் பார்த்து பிரமித்தேன். அந்த செய்தியை நம் தோழர்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.